Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV ஆன்மீக ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் இரண்டாம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்பளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர். இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தான் அருள் வலிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். இதுவரையும் உங்க ராசியிலேயே ஜென்ம குருவா இருந்து வந்த குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து இரண்டாம் இடமான லாபஸ்தானத்துக்கு மாறுறார். லாபஸ்தானத்துல மாறுறதுனால அமர்ந்த பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இப்ப மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறி இரண்டாம் இடமான லாபஸ்தானமான தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான இடத்துல அவர் அமர்ந்திருக்கார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்தோட தன்மைகளை அவர் அதிகரிக்க போறார். உங்களோட இதுவரையும் உங்க சொல்லுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்க வார்த்தைகள் வந்து மதிக்கக்கூடிய அளவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம வார்த்தைகள்ல பாத்தீங்கன்னா சக்திகள் அதிகரிக்கும். உங்களோட சொல் கேட்டு நடக்கக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டத்துல, உங்களை ஆலோசனை பெறக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டத்துல நடக்கும்.
பிறகு பார்த்தோம் அப்படின்னா வருமானம், வருமானத்துல இருந்த குறைபாடுகள் நீங்கி நல்ல வருமானம், பொருள் வரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. எப்படின்னு பார்த்தோம்னா பல வகைகள்ல வருமானம், ஒரு நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குடும்பம் இல்லாதவர்களுக்கு, அதாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி திருமண யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல சிறப்பா அமைய போகுது. ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு வந்து இரண்டாம் இடத்துல அமர்ந்ததுனால பார்த்தோம்னா மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது. அடுத்து உங்களோட பொருளாதாரம் முன்னேற போகுது, வருமானம் அதிகரிக்க போகுது. அதையும் தாண்டி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை, தங்கம் வாங்க போறீங்க. குடும்பத்திற்கு தேவையான, குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான தங்கங்களை, துணைவிக்கு தேவையான தங்கத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு இந்த காலகட்டத்துல குருவின் அமர்வால நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்து குரு பார்வையால என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்வை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஆறு எட்டு பத்தாம் இடங்களை குரு பார்வையிடுகிறார். உங்க ராசியிலிருந்து ஆறாம் ராசியான கன்னி ராசியை பார்க்கிறார். இதுவரையும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வேலை அமையாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை அமைஞ்சிரும், ஒரு நல்ல வேலை அமைஞ்சிரும், நிரந்தரமான வேலை அமைஞ்சிரும். வேலையினால இருந்து வந்த சிக்கல்கள் தீந்துரும். அது மட்டும் இல்லைங்க, அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா குருவின் பார்வையால அங்க நிகழுது அப்படின்னே சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்வு அப்படிங்கிறது பார்வையால உங்களுக்கு சிறப்பா ஏற்பட்டிருக்கு. அது இல்லாம நோய் நொடிகள் தீரக்கூடிய காலகட்டம், கடன் கடன் வாங்கி தொழில் அமைய அமைக்கக்கூடிய காலகட்டம், கேட்ட இடத்துலலாம் இப்ப கடன் கிடைக்கும், பணம் பெரும்பணம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாளா தொழிலுக்காக வருமானத்திற்காக நீங்க ஒரு முதலீட்டை பெருக்கணும், முதலீட்டை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கான வருமானம் வங்கிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு அவங்களே முன் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதே போல நோயோட வீரியம் குறையும். ஏதேனும் உடல் உபாதைகளால சிரமப்பட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உபாதைகள் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையால, சுப பார்வையால், ஒளித்தன்மையால பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து பார்த்தோம்னாக்க படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நல்ல பார்வை பெற்றிருக்குது ஆறாம் இடத்து பார்வை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டாம் இடத்து பார்வை. உங்க ராசியிலிருந்து எட்டாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசியை பார்க்கறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. என்ன விதமான நமக்கு வந்து இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்த காலத்துல கூட என்ன நடக்கும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல குருவின் பார்வையால பாத்தீங்கன்னா ஒரு திடீர் பணவரவு அப்படிங்கிறது கிடைக்கும். புதையல் கிடைக்கும், புதையல் கிடைக்கிற ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கு. வெளிநாட்டிலேருந்து புது தகவல்கள், செய்திகள் வந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய ஒரு தகவல். அதே நேர நீண்ட நாளா வெளிநாடு செல்லணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளிநாடு போறதுக்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு அமையுது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன நடக்குன்னா, நிதி நிறுவனங்கள்ல முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா நீண்ட நாளமா அந்த முதலீட்டுகள் பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டி ஆகி ஒரு நல்ல முதலீடா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆமா, இந்த மாதிரி காப்பீடுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான பலனா இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசியிலிருந்து பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்த்தார். இப்ப ஏற்கனவே எங்க இருந்தார்? ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக இருந்தார். இப்ப பத்தாம் இடத்தை பார்க்கிறார். வேலைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. தொழில்கள்ல இருந்து வந்த மாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. தொழில என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தொழில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழிலாளர்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குருவின் பார்வையால், சுப பார்வையால உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். இந்த அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், உத்தியோகம் சார்ந்த அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வேலையில ஒரு மாற்றம் இருக்கும். என்ன விதமான மாற்றம் இருக்குன்னா ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், அடுத்த கட்ட பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பதவி உயர்வு மட்டும் இல்ல, அங்கீகாரம் அப்படிங்கிற விஷயங்களும் அங்கே கிடைக்க போகுது. ஆமா, இடமாற்றம் அப்படிங்கிறது நடக்கக்கூடாது. ஒரு இடத்துல நம்ம ஒரு விதமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னொரு நல்ல உயர் பதவி இன்னொரு இடத்துல இருந்தா நல்லா இருக்கும், ஒரு நிர்வாகத்திறனுக்குள்ள இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த நிர்வாகத்திறனுக்கான பதவி உயர்வு, ப்ரமோஷன், டிரான்ஸ்பர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னா கௌரவம், அந்தஸ்து உயரப்போகுது. இதுவரையும் உங்களை உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம் அப்படிங்கிறது இந்த காலத்துல ஏற்பட போகுது. உங்களை பார்த்து பிரமிப்பா பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்துல இருக்கு. அதே போல வேலைத்தளங்கள், வேலை செய்கிற இடங்கள், ஆபீஸ் அந்த மாதிரி இடங்கள்ல ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னா மரியாதை அதிகரிக்க போகுது. ஆமா, அங்கீகாரம் கிடைக்க போகுது. தான் சொன்ன யோசனைகளை ஏத்துக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏத்துக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு ஸ்தான பலத்தாலையும் பார்வையாலையும் நிறைய ஏற்பட போகுது.
அது மட்டும் இல்ல, முயற்சிகள் கைகூட போகுது. என்ன மாதிரி முயற்சிகளை நீங்க இதுக்கு முன்னால எடுத்திருந்தாலும் சரி, முயற்சி செய்யணும்னு திட்டமிட்டு இருந்தாலே அது கண் முன்னால வந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குருவோட பார்வையால ஏற்படுது அப்படின்னு சொல்லணும். எந்த விதமான முயற்சி நீங்க எடுத்திருந்தாலும் அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை அதிகரிக்க போகுது. சந்தோஷம் அப்படிங்கிறது, மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய நடக்க போகுது அப்படின்னே சொல்லணும். பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பொருள் வரவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது உங்களுக்கு. நூறு சதவீதம் பொருள் வரவு, வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து பார்த்தோம்னா உங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு அளிக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. திடீர்னு உங்களை ஒருத்தர் பார்த்து, நீண்ட நாளா உங்களை பார்த்து கண்டுக்காம போனவர் உங்களை பார்த்து அண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. வேறு நீங்க ஒரு இடத்துல நிக்கையில அந்த இடத்துல இரண்டு பேருக்குள்ள நடந்த வாக்குவாதங்கள் எது சரி அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களை அணுகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னேன், அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார், எது சரின்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட வரக்கூடிய, உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டத்துல இருக்குது. இப்படிப்பட்ட சுப விஷயங்கள் அப்படிங்கிறது மேச ராசிக்கு ரொம்ப அற்புதமா நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு வழங்குறது. மே மாசத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியால உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம், தொழிலில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது மாதிரி கௌரவத்தில் முன்னேற்றம், ஒரு ஆடம்பரமான ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது என்ன மாதிரி விஷயத்தை உள்ளடக்கியிருக்கு அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லைங்க, இப்ப பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில மேச ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால என்னென்ன விதமான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரம், முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னாக்க வேலை வாய்ப்பு, தொழில் அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகுது. அதே போல வேலை, புது வேலை கிடைக்கிறது. அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிறது. அதையும் தாண்டி பிடிச்ச வேலை கிடைக்கிறது, நினைத்த சம்பளத்துல வேலை கிடைக்கிறது.
அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரொம்ப அருமையா அமைய போகுது. அதே போல ஒரு புகழ் அப்படிங்கிறது கிடைக்க போகுது, அங்கீகாரம் கிடைக்க போகுது, மரியாதை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது அப்படின்னே சொல்லணும். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு வாக்கு வன்மை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குது. பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குருச்சுக்கிரன் சேர்ந்தாலே பார்த்தோம்னா பெரும்பணம் அமையும் அப்படிங்கிறது உண்டு. பெரும்பணம், பணக்காரர் அப்படிங்கிற மாதிரி நிறைய பணங்கள் சேரக்கூடிய தன்மை இருக்குது. அப்படின்னா என்ன, கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிறைய இருக்குது. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால பார்த்தோம் அப்படின்னா பொருள் வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமணம் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது. வேலை தொழில் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கப்படுது. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது நல்ல அருமையான ஒற்றுமை இருக்க போகுது. உங்களோட மனைவிக்கும் வருமானம் வரக்கூடிய தன்மை, மனைவி குடும்பத்துல எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. மனைவிக்கு பார்த்தோம்னாக்க அவங்க மூலமாகவும் வருமானம் உங்களோட குடும்பத்தை வந்து சேரக்கூடியது. குடும்பத்தின் பொருளாதாரம் உயர்வதற்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருது அப்படின்னு சொல்லணும். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அரசு உத்தியோகங்கள்ல இருக்கிறவங்க, அரசு துறை சார்ந்து வேலை பார்க்கிறவங்க, அது மட்டும் இல்லாம அரசியல் துறையில இருக்கிறவங்க, பிரபலங்க பிரபலங்களோட சந்திப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அரசியல்ல புது பதவி தேடி வரும். அது மட்டும் இல்லாம பிரகாசமான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா மேச ராசியை பொறுத்த வகையில உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களோட பொருளாதாரம் முன்னேற்றம் உயர்வதற்கு மிக அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது.